ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நகைக்கடன் வாங்குவோர்களுக்கு ஆர்பிஐ மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தங்கம் போல வெள்ளியின் விலையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. இந்திய ரிசர்வ் வங்கியின் விதிமுறைப்படி வணிக வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், வீட்டுக்கடன் நிதி நிறுவனங்கள், வங்கி அல்லது நிதி நிறுவனங்கள் வெள்ளிக்கும் அடமான கடன், அதாவது வெள்ளி நகைக்கடனையும் வழங்க போகிறாங்க. அதனால் தங்கத்தை போலவே வெள்ளிக்கும் நம்ம நகைக்கடனை பெற முடியும். இந்த கடனானது வெள்ளி நகைகள் அல்லது வெள்ளி நாணயங்களுக்கு தான் கிடைக்கும். வெள்ளி கட்டிகள், இடிஎஃப்கள், வெள்ளி சம்பந்தமான மியூச்சுவல் ஃபண்டுகளுக்கு இந்த விதிமுறைப்படி கடன் கிடைக்காது. ஒரு நபருக்கு 10 கிலோகிராம் வரையிலான வெள்ளி நகைகளும் 500 கிராம் வகையிலான வெள்ளி நாணயங்களுக்கும் அடமான கடன் வழங்கப்படும். 2.5 லட்சம் வரையிலான கடனுக்கு வெள்ளியின் மதிப்பில் 85% மதிப்பு வரையில் கடன் பெறலாம். 2.5 லட்சம் டு 5 லட்சம் வரையிலான கடனுக்கு வெள்ளியின் மதிப்பில் 50% கடன் பெறலாம். 5 லட்சத்துக்கு மேலான கடனுக்கு வெள்ளியின் மதிப்பில் 75% மதிப்பு வரையில் கடன் பெறலாம். குறிப்பிட்ட தினத்திலிருந்து கடந்த 30 தினங்களுக்கு சந்தையின் முடிவில் இருந்த வெள்ளியின் விலையில் சராசரி மதிப்பிடப்படும். எது குறைவோ அதுதான் கணக்கில் எடுத்துக்கொள்வாங்க. அடமான கடன் முழுவதும் அடைக்கப்பட்ட 7 வேலை நாட்களுக்குள் அடமான நகையை வங்கிகள் வாடிக்கையாளருக்கு தந்துவிட வேண்டும். இதில் தாமதம் ஏற்பட்டால் ஒவ்வொரு நாளுக்கும் வங்கி அந்த வாடிக்கையாளர்களுக்கு 5000 ரூபாய் செலுத்த வேண்டும்.